கணேமுல்ல சஞ்சீவவிற்கு அடுத்தபடியாக தற்பொழுது கொழும்பை மையப்படுத்தி உச்சரிக்கப்படுகின்ற ஒரு பெயராக மாறியிருக்கின்றது பலே மல்லி. யார் இந்த பலே மல்லி? நேற்று இரவு தேவேந்திர முனை, மாத்தறை மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய தேவேந்திர முனை பகுதியில் இருக்கின்ற ஒரு விஷ்ணு ஆலயம், தேவேந்திர முனை ஸ்ரீ விஷ்ணு ஆலயத்தினுடைய தெற்கு வாசல் பகுதியில் அமைந்திருக்கின்ற ஒரு வீதியிலே இடம்பெற்ற படுகொலை சம்பவம் 2 உயிர்களை பலியெடுத்திருக்கின்றது. அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கும் இந்த பலே மல்லிக்கும் என்ன தொடர்பு? துபாயில் இருக்கின்ற இந்த பலே மல்லிக்கும் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கும் என்ன தொடர்பு? பாதாள உலக குழுக்களின் வெளிநாட்டு இயக்க மையமாக துபாய் தான் இருக்கின்றதா? இந்த துபாயில் இருக்கின்ற இந்த பாதாள உலக குழுக்களினுடைய தலைமை கட்டுப்பாட்டு மையத்தை கட்டுப்படுத்துவதற்கு என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன? இந்த தொடர் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு எப்பொழுது முற்றுப்புள்ளி வைக்கப்படும்? இவ்வாறு பல கேள்விகள் இருக்கின்றன. இந்த படுகொலை சம்பவத்திற்கும் இப்பொழுது வெளியாகி இருக்கக்கூடிய இந்த செய்தி பலே மல்லி என்கின்ற நபருக்கும் இடையில் என்ன தொடர்பு? விரிவாக பார்க்கலாம். மாத்தறை மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற தேவேந்திர முனை என்கின்ற இடத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ மகாவிஷ்ணு ஆலயத்தில் நேற்று இரவு ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இந்த ஆலயம் மிக பழமை வாய்ந்த ஒரு ஆலயம். முதலிலே சிவன் ஆலயமாக இருந்தது என்றும் பின்னர் விஷ்ணு ஆலயமாக மாறியது என்றும் வரலாற்றாய்வாளர்கள் கூறுவார்கள். அந்த கோயிலினுடைய தெற்கு வாசல் பகுதியில் தான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த தெற்கு வாசல் பகுதியிலே ஒரு வீதி செல்கின்றது. அந்த வீதியினுடைய பெயர் சிங்கசான வீதி என்று குறிப்பிடப்படுகின்றது. அந்த வீதியில் வைத்துத்தான் துப்பாக்கிச் சூட்டு பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதில் இருவர் பலியாகி இருக்கின்றார்கள். நதீஷான் மற்றும் தாரக என்கின்ற இருவர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி மோதியவர்கள் எப்படி அவர்களை சுட்டு தள்ளி இருக்கின்றார்கள். கபுகம்புர என்கின்ற ஒரு இடத்திலே இடம்பெற்ற பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் பங்கேற்றுவிட்டு அங்கிருந்து திரும்பிக் கொண்டிருந்திருக்கிறார்கள் இந்த இரண்டு இளைஞர்களும். நதீஷான் மற்றும் தாரக ஆகிய இருவரும் தங்களுடைய மோட்டார் சைக்கிளிலே பயணித்துக் கொண்டிருந்திருக்கிறார்கள். அப்பொழுது வேனில் வந்த கும்பல் ஒன்று இவர்களை முதலில் விபத்துக்குள்ளாக்கி இருக்கின்றது. அதாவது இடித்திருக்கிறார்கள். இவர்களுடைய மோட்டார் சைக்கிளை இடித்து வீழ்த்தி அதன் பிறகு துப்பாக்கிச் சூட்டு பிரயோகத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஸ்தலத்திலேயே அந்த இருவரும் பலியாகி இருக்கின்றார்கள். அதற்கு பிறகு அவர்கள் பயணித்த வேன் 800 மீட்டர் தொலைவிலே எரிந்த நிலையில் போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. சம்பவம் இடம்பெற்றதன் பின்னரான விசாரணைகளின் போது போலீசார் மேற்கொண்ட ஆய்வுகளின் அடிப்படையில் T56 ரக துப்பாக்கி மற்றும் ஒரு கைத்துப்பாக்கி என்பன இந்த கொலை சம்பவத்திலே பயன்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீசார் அங்கிருந்து T56 ரக துப்பாக்கிகளினுடைய தோட்டாக்கள் 36 தோட்டாக்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். அதாவது தோட்டா உரைகள், தோட்டாக்கள் பாய்ந்ததன் பின்னரான அந்த உரைகள் 36 உரைகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அதே போன்று 9 மில்லிமீட்டர் உரைகளும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இதன் அடிப்படையில் தான் T56 ரக துப்பாக்கியும் கைத்துப்பாக்கியும் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதேவேளை விசாரணைகளை மாத்தறை நீதவான் மாலன் ஷிரான் ஜெயசூரிய மேற்கொண்டிருக்கின்றார். சம்பவத்தில் பலியாகி இருக்கின்ற பசிந்து தாரக மற்றும் நதீஷான் ஆகிய இருவருக்கும் துபாயில் இருக்கக்கூடிய பலே மல்லி என்கின்ற நபருக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறின் விளைவாகத்தான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக இப்பொழுது தெரிய வந்திருக்கின்றது. இந்த தகராற்றின் விளைவாகத்தான் நதீஷான் மற்றும் பசிந்து தாரக ஆகியோர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த பலேமல்லி என்கின்ற நபர் துபாயில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மீளவும் துபாய்க்கு சென்றிருக்கின்றது இங்கே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தினுடைய பின்னணி காரணி. துபாயிலிருந்து இயக்கக்கூடிய இந்த பாதாள உலக குழுக்களினுடைய விடயங்கள் எவ்வாறு கட்டுப்படுத்தப்பட போகின்றன என்கின்ற கேள்வி மக்கள் மத்தியில் பல காலங்களுக்கு முன்னராக இருந்தே இருந்து கொண்டிருக்கின்றது. அண்மைய காலமாக அடுத்தடுத்து பல துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. கடந்த மாதம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்த, கடந்த மாதம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்த கொலையாக இடம்பெற்றிருந்தது நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், கணேமுல்ல சஞ்சீவவினுடைய கொலை விவகாரம். அந்த விசாரணைகளினுடைய முடிவுகள் வெளிவருவதற்கு முன்பதாகவே அல்லது குற்றவாளிகள் இன்னமும் முழுமையாக பிடிக்கப்படாத ஒரு நிலையில், குறிப்பாக செவ்வந்தி என்கின்ற அந்த சந்தேக நபர் இன்னமும் கைது செய்யப்படாத நிலையில் இப்பொழுது இந்த பாதாள உலகக்குழு சம்பந்தமாக இன்னும் ஒரு படுகொலை சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த படுகொலை சம்பவங்களுக்கான முற்றுப்புள்ளி எப்பொழுது இடப்படும்? இந்த படுகொலை சம்பவங்களை NPP அரசு எப்படி கையாளப் போகின்றது? புதிய அனுபவமற்ற அரசாங்கம் என்ற எதிர்க்கட்சிகளால் விமர்சிக்கப்பட்ட NPP அரசாங்கம் இந்த படுகொலை கலாசாரத்தை நிறுத்தாவிட்டால் கடுமையான அழுத்தங்களை எதிர்நோக்கும் என்பதில் எவ்விதமான ஐயங்களும் இல்லை. ஆனால் மக்களை அச்சுறுத்துகின்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு எப்பொழுது முற்றுப்புள்ளி வைப்பார்கள் என்கின்ற எதிர்பார்ப்பு மக்களிடம் இருக்கின்றது. தேசிய பாதுகாப்பிற்கு எவ்விதமான அச்சுறுத்தல்களும் இல்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பாக கதைக்கின்ற பொழுதெல்லாம் கூறியிருக்கின்றார்.
ஆனால் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. மக்கள் ஒரு அச்சத்தின் மத்தியில் தான் நாடு முழுவதும் இருக்கின்றார்கள். குறிப்பாக கொழும்பில் மிக கடுமையான அச்சத்தோடு அவர்கள் வாழ வேண்டிய சூழ்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகி கொண்டிருக்கின்றது. இதற்கான அதிரடி நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுதிலும் சந்தேக நபர்கள் முழுமையாக கைது செய்யப்படாத நிலைமைகள் இருக்கின்றன. சந்தேக நபர்கள் இலங்கைக்குள் இருந்தாலும் கூட அவர்கள் தலைமறைவாகி போயிருக்கின்ற சம்பவங்கள் இருக்கின்றன. ஆகவே முழுமையான நடவடிக்கை ஒன்று தேவைப்படுகிறது. அதனை மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.